வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன்.
நல்லா மிக்சியில் வந்து ஒரே ஒரு ரவுண்டு பல்ஸில் ஓட்டிக்கணும்.
என்ன கவிதா ரெசிபி சொல்லுவாங்கன்னு பார்த்தா எதை பிசைஞ்சிட்ருக்கீங்கன்னு பாருங்க.
ம்.
ஆமாம்ப்பா, நம்மக்கிட்ட வந்து தேனியிலேருந்து நம்ம வினோதா வந்திருக்காங்க.
போட்டுட்டு
நம்ம வீட்டில் தங்கிட்டு ஸோ அவங்க வந்து கூடிய சீக்கிரம் ஒரு கடை பெருசாக திறக்க போகிறாங்களாம்.
தைம் போடணும், கொத்தமல்லியும் போடணும்,
அதுக்கோசம் நம்மக்கிட்ட ட்ரெயின் பண்ணுறதுக்கோசம்
ம்.
மிளகும் தட்டி போடணும்.
வந்திருக்காங்க. வந்து நாலு நாள் ஆச்சு.
சரியா?
உப்பு.
அவங்களுக்கு தான் நான் வந்து எல்லா ரெசிபியும் பாரம்பரியமான முறையில் சமையல், அப்புறம் எனக்கு தெரிஞ்ச
உப்பு.
நல்லா போடணும்.
சில விஷயங்களை நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்ப்பா. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து வெள்ளை முட்டைக்கருவு போட்டு வந்து அவுள் போட்டு ஒரு கட்லெட் தைமோட மிக்ஸ் பண்ணி
இப்போ அவல் பொடிச்சு போட்டிருக்கேனாக்கா. வறுக்க இதுக்கு வந்து வறுக்க தேவையில்லையாக்கா?
வறுத்து போட்டால் தான் வந்து டேஸ்ட் வரும்.
செய்கிறோம். கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம், சொல்லி
பட் வறுத்து போடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம்.
கொடுத்துட்ருக்கேன்ப்பா. அதில் வந்து அவங்க வந்து நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் தான் அவங்களுக்கு நான் வந்து கிளாஸ் எடுப்பேன்.
ஆ. ம்.
மீதி எல்லாமே அவங்களே நான் கிளாஸ் எடுத்ததை வச்சு அவங்களே வந்து எல்லாமே ட்ரெயின் பண்ணி அவங்களே
எப்பவுமே கட்லெட் வந்து இந்த லைன் தான் மேல் பக்கமாக இருக்கணும், இது
ம்.
செய்வாங்க. நான் அவங்க செஞ்சு கொடுக்குறத எட்ட இருந்தே பார்ப்பேன். கிட்ட நின்று இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு நான் கைட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நான் கிளாஸ்லேயே அவங்களுக்கு வந்து தெளிவாக நடத்திடுவேன்.
இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
இது இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும் அப்படின்ட்டு ஒரு வாட்டி தெளிவான விளக்க முறையும் கொடுத்துருவேன்.
கட்லெட்டு நல்லா டைம் இந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அதனால் அவங்க செய்யும்போது நான் கிட்ட போகவே மாட்டேன். அதுக்கப்புறம் எல்லாமே அவங்க தான் செய்யணும்.
இது எண்ணெயில் போடணுமாக்கா?
அதனால் இன்றைக்கி வந்து நான் வந்து
எப்படிக்கா?
டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, தைம் சேர்த்துருக்கேன்.
நேற்று மாதிரி தவாவில் போட்டு.
ஏற்கனவே நம்ம வந்து தவா ஃப்ரை பண்ணிட்டோம்.
முட்டையோட வெள்ளைக்கருவு இருக்குது, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இருக்குது, அவுள்
ஆ.
இது வந்து எப்படின்னா
இருக்குப்பா, கார அவுள்,
ஆ சரி.
நல்லா பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா சீவல் சீவலாக இருக்கிற மாதிரி.
அதுக்கப்புறம் வெள்ளை அவுள், எதில் வேணால். ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்க்கா.
ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கேரக்டர். ஏன்னா என்னை நம்பி இவ்வளோ தொலைவு வந்து எனக்கு சமையல் கற்றுக் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் தங்கியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ஸோ அவங்களுக்கு வந்து தொடர்ந்து நாலு நாள் கிளாஸ் போயிட்டுருக்கு. அதில் மூணு நாள் ரெசிபி. நேற்று சாயந்தரத்துலேருந்து டைல் கிச்சன் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி அவங்க வந்து ரூமிங்கில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத நான் வந்து கொஞ்சம் லைவாக உங்களுக்கு காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வினோதா, நேற்று வந்து நீங்கள் வந்து ட்ரைலர் கிச்சனில் என்ன செய்ய கற்றுக்கிட்டீங்க?
அவல் கட்லெட் கற்றுருக்கேன்க்கா.
அவுள் கட்லெட்டு எத்தனை மெத்தட் கற்றுக்கிட்டீங்க?
ரெண்டு மெத்தட்.
ரெண்டுமே உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சதுக்கா.
சரி, ஓகே. இன்றைக்கி என்ன செய்கிறீங்க ஸ்பெஷலாக சொல்லுங்கள்.
இன்னைக்கு அவல் வந்து
ரவுண்ட் ரவுண்டாக என்னமோ மாடல் மாடலாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, சொல்லுங்கள்.
அது எக்கு கட்லெட்க்கா. எக்கு உருளைக்கிழங்கு சொல்லிடுவாங்க.
ஓகே
உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கட்லெட்க்கா.
ஓகே. இதை செய்யும் முறை விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சதுக்கா.
சரி, பார்க்குற நடுவில் என்னென்னமோ நிறைய கட் பண்ணி வச்சுருக்கீங்களே, எதுக்கு இதெல்லாம்?
ஒன்று இது பரங்கிக்காயில் பஜ்ஜி பண்ணுறதுக்காகக்கா.
ஆ
இன்னொன்று பரங்கிக்காயில் பிஸ்கெட் பண்ணுறதுக்காகக்கா.
சரி, நடுவில் தேங்காய் எதுக்கு வச்சுருக்கீங்க?
தேங்காய் வந்து பரங்கிக்காய் பரங்கிக்காயில் வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்காக பண்ணியிருக்கோம்.
அரைச்சி விட்ட சாம்பார் வந்து ரெசிபி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்களா, இல்லை நீங்கள் இனிமேல் தான் வறுத்து செய்ய போகிறீங்களா?
இனிமேல் தான் வறுத்து செய்ய போகிறோங்க்கா.
ஸோ இதுக்கு முன்னாடி வறுத்த சாம்பார், வறுத்து அரைச்சி விட்ட சாம்பார் செஞ்சுருக்கீங்களா?
இல்லை, பழகுனதில்லை, எங்களுக்கு தெரியாது.
பரங்கிக்காய்
பரங்கிக்காய் சாம்பார் வந்து இன்ன வரைக்கும் பண்ணதில்லை.
எப்பயுமே பண்ணது கிடையாது.
ஆமாம், பொரியல் மட்டும் பண்ணியிருக்கோங்க்கா.
இப்போ பொரியல் மட்டும் பண்ணுவோம்.
ஆமாம்.
ஸோ இந்த கட்லெட்டில் வந்து இப்போ எல்லாமே முடிச்சிட்டிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை, இந்த பிரெட் க்ரம்ஸ் அப்படிதான்க்கா நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க.
தண்ணி தொட்டு செஞ்சிட்ருக்க
ஆனால் ஆமாம், அது எனக்கு என்னன்னு தெரியலை.
அப்படி தான் நான் சொல்லி கொடுத்தேன்னா, எதுக்கோசம் அதில் தண்ணி தோட்டணும்னு சொன்னேன்?
அந்த பிரெட் க்ரம்ஸ் அப்போ தான் டச் ஆகும், கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்றதுக்காக.
அதில் டீப்பாக ஒட்டிக்கும்.
டீப்பாக ஒட்டிக்கும் அப்படின்னு.
ஸோ அதுக்கோசம் சொல்லி கொடுத்தேன்.
ஆமாம்.
இதே ஆயில் தொட்டு செய்யக்கூடாதா? ஸோ கிளாஸில் நீ டவுட்டாக கிளியராக கேட்கல, தண்ணி தொட்டு செய்ய சொன்னாங்க அக்கா அப்படின்ட்டு தான் செஞ்சுட்டேன்.
ஆ. ஆமாம்.
ஏன் நம்ம ஆயில் தொடலை அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து இதை வந்து ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு மெத்தடு வந்து ஆயிலையும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், டீப் டீப் ஃப்ரை மாதிரி.
ஆ.
ஷாலோ ஃப்ரை மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு கட்லெட் போட்டு போட்டு எடுக்கலாம். ஆனால் நம்ம சேர்த்து டவாவில் பண்ண போகிறோம். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இதில் வந்து அவுள், வெள்ளை அவுள் போடலாம், கார அவுளும் போட்டு செய்யலாம். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, ஒரு கார அவுள் சேர்ந்து ஒரு ஹெல்த்தான ஃபுட்டு, முட்டையும் ஹெல்த்து, ஓகேவா? முட்டையோட நம்ம வந்து வெள்ளைக்கரு எடுத்து அதில் போட்டிருக்கோம், முட்டையும் ஹெல்த்து. அதே மாதிரி இதில் வந்து தைம் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது அப்போ வந்து இதில் நல்ல ஃபேவர் நிறையா வரும். நம்ம வந்து டவா ஃப்ரை பண்ண போகிறோம். அப்போ வந்து இதுக்கு எண்ணெய் மேலே தடவி அதுலேயும் எண்ணெய் இதுலேயும் எண்ணெய் நம்ம போட்டு செய்யக்கூடாதுன்றதுனால அப்படி செஞ்சுருக்கேன். சரியா? ஓகே, நீ இப்போ வந்து டீப் பண்ணி எடு, எடுத்துகிட்டு இதை அப்படியே வச்சு டவா ஃப்ரை பண்ண நான் வீடியோ எடுக்கிறேன். சரியா?
ம் சரிக்கா, ஓகேக்கா.
பாய்டா.